அதுலேருந்து வளர்ச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ கடைசியாக சொல்ல போகிற இன்னொரு பரிகாரம். அதை பண்ணுங்க, சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். ஒன்றும் இல்லை, நான் வறுமையில் இருக்கோம், நாங்கள் மீண்டு வரணும், எங்களுக்கு ஜாதகம் இல்லை, அதை பார்க்க நேரம் இல்லை, அதை பார்க்க ஒரு சில பேர்த்துக்கு கூட கட்டணம் செலுத்த முடியாத நிலைமையில் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணீங்க. அதில் ஒரு சில பேர்த்துக்கு நான் கட்டணம் வாங்காமையும் ஒரு சில பேர்த்துக்கு நான் சொன்னேன். அதை நான் கட்டணம் வாங்காமல் சொன்னது இப்போ நான் பெருமையாக சொல்ல வரல. கட்டணம் கொடுக்க முடியாத இருக்கிறவங்களும் மேலே வரணுங்கிறது தான் என்னுடைய முழு நோக்கமாக இருக்கனால பணம் இங்கே ஒரு விஷயமா கிடையவே கிடையாது. ஒரு சில பேர் தப்பாக யூஸ் பண்ணுறவங்களுக்காக மட்டும்தான் நம்ம அதை இக்னோர் பண்ணுறோமே தவிர்த்து இல்லை. அதனால இந்த கொடுக்குற விஷயம் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ நான் சொல்லப்படுற பரிகாரம். ஒரு வறுமையோட பிடியில் இருக்கும், இதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சொல்லப்படுற பரிகாரத்தை பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்குது. ஒரு படி ஒரு படி பச்சரிசி, ஓகேவா? கருப்பு படியாக இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். கருப்பு படியான பச்சை கருப்பு படி ஒன்று எடுத்து வச்சுக்கிறீங்க. தேவையான பொருள் பச்சரிசி ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கிறீங்க. நான் சொன்ன பனை ஓலை எடுத்து வச்சுக்கோங்க. விசிட்டிங் கார்டு சைஸில் பனை ஓலை ஒன்று கட் பண்ணிக்கிறீங்க. அந்த பனை ஓலையில் நூற்றி ஒரு ரூபா காணிக்க வைக்கணும். பனை ஓலையில் உங்களுடைய குலதெய்வத்து பேர் வந்து நீங்கள் எழுதிக்கணும். பனை ஓலையில் நான் இங்க் இல்லாத பேனால குலதெய்வத்து பேர் எழுதிட்டு நூற்றி ஒரு ரூபா காணிக்க வச்சு அதை அழகாக முடிச்சு போட்டுக்கிறீங்க. ஒரு படி பச்சரிசி எடுத்துக்கிறீங்க, அதில் போட்டுக்கிறீங்க. இது எப்போ சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையே பண்ணுங்க, இல்லை பிறந்த கிழமை அன்னைக்கு அஞ்சாவது கிழமை அன்னைக்கு பண்ணலாம். அமாவாசையிலேருந்து வரக்கூடிய மூணாவது நாள் திருதியை திதியில பண்ணலாம். ஓகேங்களா? வளரும் திதி திருதியை திதி, வளர்பறை திருதியை திதியில இந்த ஒரு படி பச்சரிசி ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணிக்கோங்க. இது முதல் திருதியை திதி முதல் ஆப்ஷன். அதுக்கு வெயிட் பண்ண முடியல சார், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஆனால் காலையில் நேரம் தான் பண்ணணும். ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே தான் பண்ணணும். ஒன்று, அந்த படியில் ஃபுல்லாக பச்சரிசி போட்டுக்கிறீங்க. ஏற்கனவே எழுதி வச்ச அந்த பச்சை பனை ஓலை எடுத்துக்கிறீங்க. அதை அந்த பச்சரிசிக்குள்ளே வச்சு மூடி வச்சிடுறீங்க. லைட்டாக மஞ்சத்தூள் எடுத்து மேலால் அந்த மஞ்சத்தூள் போட்டு மேலேருந்து பார்க்குறவங்களுக்கு படி தெரியும், படிக்கு மேலே மஞ்சத்தூள் தான் இருக்கும். அதை அழகாக எடுத்து நல்லா ஊதுபத்தி காமிச்சு மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் பூஜை ரூமில் கொண்டுட்டு போய் வச்சு எங்கள் செல்வ செழிப்பு பணம் பொருளாதார சேர்க்கை நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிட்டு நாற்பத்தெட்டு நாளுக்கு தொடர்ச்சி அதுக்கு ஊதுபத்தி அல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயத்த நீங்கள் காமிச்சிட்டே வாங்க.
நாற்பத்தெட்டு நாளுக்கு நான்வெஜ்ஜு எடுக்காமல் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். இல்லை சார் வேறு வழி இல்லை, குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, ஒரு ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும், எடுத்து தான் ஆகணும், தப்பு இல்லை, யூஸ் பண்ணுங்க. சில பேர் கேட்பீங்க இல்லையா கமெண்ட்ல, இது சார் நாற்பத்தெட்டு நாள் சுத்தபத்தமாக இருக்கணுமா, நாற்பத்தெட்டு நாளுக்கு நான்வெஜ்ஜோ, நாற்பத்தெட்டு நாளுக்கு கணவன் மனைவியோ, நாற்பத்தெட்டு நாளுக்கு நல்லது கெட்டதுக்கு நாங்கள் போகக்கூடாதுன்னா கண்டிப்பாக கிடையாது. அது வேற, இது வேற. இது இருந்தால் இன்னும் நல்லதுன்னு சொல்ல வரேன். ஓகேவா? இருக்கிறதுனால தப்பு இல்லை, இருக்க முடிஞ்சால் நல்லா இருக்கும். அதை நாற்பத்தெட்டு நாளுக்கு கொண்டு போய் பூஜை ரூமில் வச்சு நல்லா நீங்கள் தீபாராதனை காமிச்சு பயபக்தியோடு வேண்டிட்டு வரீங்க. நாற்பத்தெட்டாவது நாள் மேலே இருக்கிற மஞ்சத்தூள் எடுத்து வச்சுட்டு அந்த பனையோட இருக்கிற நூற்றி ரூபா காணிக்கை எடுத்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய அறை அல்லது தொழில் செய்யக்கூடிய அறையில கொண்டுட்டு போயிட்டு வைக்கிறீங்க. அந்த பச்சரிசி எடுத்து அழகா சக்கரை பொங்கல் செஞ்சு உங்க குலதெய்வத்து கோவிலுக்கு போய் சக்கரை பொங்கல் வச்சா மிகவும் சிறப்பு. சார் அது வருஷம் ஒருக்கா தான் கா சாட்டுறாங்க, ரொம்ப லாங்காக இருக்குது சார். தப்பே இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை தெய்வமாக இருக்கணும், அது பெண் தெய்வத்தோட கோயிலாக இருக்கணும். அந்த தெய்வத்தோட கோயிலுக்கு போயிட்டு முழு மனசோட வேண்டிக்கிட்டு நீங்கள் போயிட்டு அங்கே நீங்கள் சக்கரை பொங்கல் தானமாக கொடுத்துட்டு பொதுமக்களுக்கும் கொடுத்துட்டு வந்து பாருங்க. அன்னையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை எந்த விதமான கோவிலுக்கும் போகாமையே இது நிறைய வேலைகளை செய்யப்படும். ஆனால் பச்சரிசி பரிகாரத்தை மெயினாக நீங்கள் பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை அது கட்டாயமாக கொடுக்கும். ஓகேவா? இதை யூஸ் பண்ணிக்க நண்பர்களே. அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம சந்திக்க போகிறோம். இன்னைக்கு ஈவினிங் செக்ஷனில் ஃபோனில்.